அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிரக மாற்றத்தால் இனி கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவே கவனம் தேவை அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இது எத்தனை நாட்களுக்கு இருக்க போகுது, கவனம் அப்படின்னா அவங்க எது போன்ற செயல்களை மேற்கொள்ளணும், என்னவெல்லாம் செய்யலாம், கடகராசிக்கான பலன்கள் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கடகராசிக்காரர்கள் என்றால் கடகம் என்று பதிவிடுங்க. குறிப்பிட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த தெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளாக இருக்குது, அல்லது நான் சம்பாதிக்கக்கூடிய பணம் என் கையிலே நிற்க மாட்டேங்குது, எனக்கு தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குது, எனக்கு எல்லாமே தடையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன்கள் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அங்கு சென்று வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் கேட்டவங்க எல்லாருமே அனுபவ ரீதியாக நல்லதொரு பலன்களை பெற்றிருக்காங்க. நீங்கள் நேரடியாக போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசினாலே போதுமானது. நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். முதலாவதாக கடகராசிக்காரர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கடகராசி அப்படின்னு சொன்னாவே அது நண்டு ராசி அப்படின்னு சொல்லலாம். நண்டை சின்னமாக கொண்டது. நீர் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது அந்த நண்டை நெருங்கணும் அப்படின்னு நினைச்சாலே பயப்படக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் இந்த கடகராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சற்றே கற்பனை சிந்தனைகள் அதிகம் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கருணை மிக்க இதயம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டாங்க. சிக்கல்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிக்கல்களை தவிர்க்கிறது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கிறதுல வல்லவர்களாக இவர்கள் இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக கடகராசிக்காரர்கள் இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடிய, அவர்கள் பக்கம் நிற்கக்கூடியவர்களாக இந்த கடகராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் கனிவான குணத்தை கொண்டவர்களாகவும் எப்போதும் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது சுறுசுறுப்போடு துருதுருன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பல சந்தர்ப்பங்களில் மற்றவங்க மேலே பொறாமையால் அவதிப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை காதலிப்பது என்பது உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்கும் என்று சொல்லப்படுது. இப்படி கடகராசிக்காரர்களுக்கான குணநலன்கள் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, அடுத்ததா இந்த கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பலன்களாக என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, தேவையான அளவுக்கு பண வரவு இவர்களுக்கு கிடைக்கும். சகோதரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி போகும். குடும்பம் மற்றும் பிள்ளைகளுடைய திருமணம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இந்த வரக்கூடிய நாட்களில் இவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு உணவு தொடர்பான வயிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலையே இவர்களுக்கு காணப்படுது. பணிகளில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த விற்பனையும் லாபமும் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது பெண்களுக்கு ஓரளவு மகிழ்வான வாரமாக இனி வரக்கூடிய இந்த வாரம் இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படுது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 3, 5. இவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் மிகவும் நன்மையான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாங்க. தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அவர்கள் அந்த தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாட்டை 27 முறை அவருடைய பெயரை சொல்லி அவருடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது இன்னமும் நல்ல பலன்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தடை தாமதங்கள் அகலக்கூடிய வாரமாக இனி வரக்கூடிய இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். சில நாட்களில் அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில நிலவிய இடையூறுகள் எல்லாமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். லாபஸ்தானத்தில் உங்களுக்கு குரு சஞ்சாரம் செய்வதால் தீராத பல பிரச்சனைகள் கூட முடிவுக்கு வரும். இதுவரை வெளி உலகத்திற்கு தெரியாமல் இருந்த உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு இவை எல்லாமே வளர்ந்து கொண்டே இருக்கும். சொல் வாக்கும் வளரும். சோதனைகள் சாதனைகளாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. முயற்சிகள் பலிதமாகும். தைரியம், தெம்பு இவை எல்லாமே அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். உடல்லையும் மனதிலையும் தெம்பு பிறக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பிள்ளைகள் வழியில பார்க்கும்போது பிள்ளைகள் உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வாங்க. அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை அதிகமாகும். ஆயுள் ஆரோக்கியம் சீராகும். தொழில் உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உருவாகும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய அனுசரணையும் ஆதரவும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பொருளாதார நிலையில நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். லாப குருவால பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தடை தாமதங்கள் அகலும். வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது வருமானம் அதிகரித்து காணப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு.
இதே போல் உங்களுக்கு கடன்கள் அப்படின்னு பார்க்கும்போது வரக்கூடிய கடன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வசூலாகும். வெளிநாட்டில் இருந்து பூர்வீகம் வந்து இருக்கக்கூடிய பூர்வீகம் வந்துட்டு போகிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தால் கூட அவையெல்லாம் தீரக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த ராசிக்காரங்க எப்போது யாரை வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது பௌர்ணமி அன்னைக்கு பராசக்தியை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் பௌர்ணமி அன்று கண்டிப்பாக பராசக்தி அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே அக்கறையும் மதிப்பும் மரியாதையும் உள்ளவர் யார் என்பதை புரிந்து கொண்டு கடவுள் வழங்கக்கூடிய சந்தர்ப்பமாக இதை நீங்கள் எடுத்து வாழ வேண்டிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். மேலும் தனம் வாக்குஸ்தான அதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் விரயாதிபதி புதனுடன் சேர்க்கை பெறுகிறார். வார முற்பகுதியில் சிறு குழப்பங்கள் சுணக்கங்கள் இவையெல்லாம் இருந்தாலும் கூட பிற்பகுதியில் ஊக்கத்தோடு செயல்படுவீங்க. முதல்ல தடுமாறி பிறகு வேகம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். கல்யாண முயற்சி கைகூடி வரும். இது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் நிலவிய தொல்லைகள் அகலும். உங்களுக்கு பராசக்தி அம்மனுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு பார்த்தோம். அதே போல் பராசக்தி அம்மனுடைய வழிபாட்டை மறக்காமல் மேற்கொண்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். குடும்ப உறவினர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகி போகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்திருக்கும். வியாபாரத்தில் நிலவிய மந்த நிலை நீங்கி நல்ல முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியான சூழல் நிலவும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். மருத்துவ செலவுகள் குறையும் என்று சொல்லலாம். தாய் வழி சொத்து பிரச்சனைகளை இருந்து எதிர்பாராத திருப்பு முனைகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கணிசமான ஆதாயம் கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வந்து சேரும். மூத்த சகோதர சகோதரி, சித்தப்பா மூலமாக பண வரவு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் உத்தியோகம் நிமித்தமாக பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்க போகுது. ஆரோக்கியத்தில் பார்க்கும்போது படிப்படியாக இருக்கக்கூடிய முன்னேற்றம் அவை என்று பார்த்தா அது ரொம்ப ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் பெரிதாக எதுவும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பான காலகட்டங்களாகவே இருக்க போகிறது என்று தான் சொல்லணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோட இந்த வாரம் உங்களுக்கு கிடைத்த காரியங்கள் எல்லாமே வேகமாக செய்து முடிப்பீங்க.
எதிர்பாராத காரியங்களில் வெற்றிகரமாக செய்து கூடுதலாக உழைக்க வேண்டிய தருணமாக இருக்கும். வாக்கு, நாணயம் இவை எல்லாமே உண்டாகும். முக்கிய நபர்கள் நட்பு கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உண்டாகும். அடுத்தவரை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கலாம். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். தேவையான பணம் தக்க நேரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். வீண் அலைச்சல்கள், வேலை பளு இவை எல்லாமே உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் அப்படின்னு பார்க்கும்போது கருத்து வேற்றுமை தோன்றி மறையும். பொருளாதார பிரச்சனைகள் அகலும். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கப் போகிறது என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அமைந்திருக்கு அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.